அண்மை செய்தி. அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்சுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது, அது குறித்தான முழு விவரம் என்ன?
ஈரான் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியான இந்த தாக்குதலை வந்து நடத்திட்டு வராங்க. குறிப்பிட்டு அணு சக்தி தொடர்பான அணு ஆயுதங்கள் வந்து எங்கெல்லாம் இருக்கிறதோ அதனுடைய அந்த செறிவூட்டக்கூடிய மையங்களை குறிவைத்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் வந்து தாக்குதலை வந்து நடத்திட்டு வந்திருந்தாங்க. அதன் பிறகாக ஈரான் இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதலை வந்து தொடர்ச்சியாக நடத்திட்டு வரக்கூடிய நிலையில உலக நாடுகள் வந்து இது உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். குறிப்பிட்டு இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேலினுடைய இந்த வான்வெளி பகுதியில் முழுமையாக விமானங்கள் வந்து விமானத்தினுடைய சிவில் விமானத்தினுடைய பயணமானது வந்து முழுமையாக வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று காலை முதல் மீண்டும் இந்த ட்ரோன் தாக்குதல் உள்ளிட்ட பல விஷயங்கள் நடந்துட்டு வரக்கூடிய நிலையில அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இந்த தாக்குதலிலிருந்து தங்களுக்கும் அதற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று தள்ளியிருந்தாலும் கூட ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை ஈரான் தற்போது விடுத்திருக்கிறது. குறிப்பிட்டு அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு இந்த எச்சரிக்கையானது வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எச்சரிக்கையில் ஈரான் இஸ்ரேல் மீது வந்து நடத்தப்படக்கூடிய தாக்குதலை தடுக்கக்கூடிய வண்ணமாக அமெரிக்காவோ இங்கிலாந்தோ பிரான்சோ வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டால் அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் நாட்டினுடைய கப்பல் மற்றும் மிக முக்கியமான முகாம்கள் மீது கடுமையான ஒரு தாக்குதல் வந்து நடத்தக்கூடும் என்று ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கையை ஈரான் வந்து விடுத்திருக்கிறது. கடந்த காலங்களில் 2000 ஆண்டுகள் தொடர்ச்சியாக தொடர்ந்து ஈரான் மீது இந்த பொருளாதார தடைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து விடுக்கப்பட்ட நிலையில இந்த மிக முக்கியமான எச்சரிக்கையானது வந்து இந்த இரண்டு நாடுகளுக்கிடையேயான போரை வந்து அடுத்த கட்டத்திற்கு வந்து தள்ளி இருக்கிறது. குறிப்பிட்டு ட்ரம்ப் வந்து இந்த போர் தொடர்பாக பல விஷயங்களை வந்து பேசிட்டு வந்தாலும் கூட ஈரான் அந்த அணு சக்தி சார்ந்த விஷயங்கள்ல அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தக்கூடாது அப்படின்ட்டு தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை வந்து ட்ரம்ப் செய்திருந்தார். இருந்த போதிலும் கூட அதற்கான ஒரு முடிவு எட்டப்படாத நிலையில் ஈரான் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீதான பதிலடி தாக்குதலை வந்து தொடர்ந்துட்டு வருகிறது. குறிப்பிட்டு இந்த எச்சரிக்கையானது வந்து இந்த நிகழ்வில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதுக்கான அதிகப்படியான ஒரு சூழலை வந்து எட்டுகிறது.
அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்சுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மேலும் விவரங்களை தந்தமைக்கு நன்றி ஜீவபாரதி.